சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. கண்ணதாசன் மூன்று கட்டளை அப்படியே கடைபிடித்த வாலி. நீங்களும் இதை தெரிஞ்சுக்கோங்க. ஏனென்றால் தமிழ் சினிமாவில் கவிஞர்களுக்கு இருக்கக்கூடிய நெருங்கிய நட்புறவு என்பது அகப்பெரியது. அவர்களுக்குள்ளே போட்டி வந்துவிட்டால் யார் தலை சிறந்த கவிஞர் என்பதை தெரிவிக்கக்கூடிய வகையில் ஒரு பிரச்சனையே தமிழ் சினிமாவில் வாலி அவர்களுக்கும் கண்ணதாசன் அவர்களுக்கும் உருவானது. அதை இவர்கள் இருவருக்கும் நேர்ந்த ஒரு பிரச்சனையாகவும் சங்கடமாகவும் பார்த்தார்கள். மக்கள்தான் இவர்களுக்கிடையே பிரச்சனைகள் இருப்பதாக தெரிவித்தார்களே தவிர இவர்களுக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கண்ணதாசன் மூன்று கட்டளை ஒன்றை கடைபிடித்த வாலி, அதாவது இதயத்தில் நீ படத்தில் தொடங்கி எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட முன்னணி நடிகர்கள் பலரும் ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளார் கவிஞர் வாலி அவர்கள். தமிழ் சினிமாவில் தனக்கு எதிராக பாடல் எழுத வந்திருந்தாலும் வாலியிடம் நெருங்கிய நட்பில் இருந்த கவியரசர் கண்ணதாசன் அவருக்கு மூன்றே மூன்று அட்வைஸ் ஒன்றை கொடுத்துள்ளார். இந்த அட்வைஸ்களை வாலி தனது வாழ்நாளில் இறுதி வரை கடைபிடித்தார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. தமிழ் சினிமாவில் தனது வாழ்நாளில் கடைசி வரை வாலிப கவிஞர் என்று போற்றப்பட்டவர் தான் வாலி. கவியரசர் கண்ணதாசன் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் அவருக்கு போட்டியாக வந்தவர். இருவருக்கும் இடையில் போட்டி இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் நெருங்கிய நண்பர்களாகவும் இருந்துள்ளனர். அதேபோல் ஒரு காலகட்டத்தில் கண்ணதாசன் எழுத வேண்டிய ஒரு பாடல் கவிஞர் வாலிக்கு வந்தது அனைவரும் அறிந்த ஒரு தகவல்தான். அதே சமயம் வாலி வாய்ப்பு தேடி அலைந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் அவர் எழுத வேண்டிய பாடல்கள் தமிழ் திரையுலகில் வாய்ப்பு தேடி கவிஞருக்கு கிடைக்காத விரக்தியில் தனது நண்பருடன் டிவிஎஸ் கம்பெனியில் வேலைக்கும் சேர மதுரை கிளம்பியுள்ளார். அப்பொழுது கண்ணதாசன் எழுதிய மயக்கமா கலக்கமா என்ற பாடலை கேட்ட வாலி மதுரை செல்லும் எண்ணத்தை கைவிட்டு மீண்டும் சினிமாவில் வாய்ப்பு தேடி அலைந்து கொண்டிருந்தார். அதன் பிறகு இதயத்தில் நீ படத்தில் தொடங்கி எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட முன்னணி நடிகர்கள் பலருக்கும் ஹிட் பாடல்களை கொடுத்துள்ள கவிஞர் வாலி தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத கவிஞராக உருவெடுத்தார். கண்ணதாசன் எம்ஜிஆர் மோதல் காரணமாக கண்ணதாசன் இவர்களுக்கு ஒரு மூன்று அட்வைஸ் ஒன்றை கொடுத்துள்ளார் வாலி அவர்களுக்கு. இருவரும் நெருங்கிய நட்பில் இருந்தபோது ஒரு நாள் கண்ணதாசன் வாலிக்கு மூன்று அட்வைஸ் கொடுத்துள்ளதாகவும், இதில் முதலாவதாக ஒன்று ஒன்றை தேடி போகாதே, இரண்டாவது சொந்த படம் எடுக்காதே, மூன்றாவது எந்த அரசியல் கட்சியிலும் சேராதே.
இதைத்தான் கண்ணதாசன் தனது வாழ்க்கையில் நடந்த மிகவும் மோசமான ஒரு படிப்பினை, அதை உன்னிடம் சொல்கிறேன், இதை நீ பின்பற்றினால் உனது வாழ்க்கை எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் என்று கண்ணதாசன் அவர்கள் வாலி அவர்களிடம் தெரிவித்தார். அதை வாலி அவர்கள் மறையும் வரை அந்த கண்டிஷனை ஃபாலோ செய்ததன் காரணமாகத்தான் நான் உச்சத்தில் இருந்தேன் என்றும் வாலி அவர்கள் பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது.